கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேத வசனம் யோனா 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப்போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். யோனா புஸ்தகத்துல யோனாவோட கர்த்தர் சொல்றாரு, நினிவேக்கு போய் சுவிசேஷம் சொல்லுன்னு சொல்லும்போது அவர் வந்து ஆப்போசிட் தர்ஷீசுக்கு போறாரு. கர்த்தர் சொல்லாத இடத்துக்கு, சொன்ன இடத்துக்கு போகல, சொல்லாத இடத்துக்கு போறாரு. அப்போ அந்த கடலை கொந்தளிக்குது. அப்போ அவங்க பேசும்போது சொல்றாங்க, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடி போகிறான். அவங்க சொல்றாங்க, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போறான். கர்த்தருடைய சமூகம்னா அவர் நல்லா கர்த்தருடைய பிள்ளை தான், அவர் நல்லா ப்ரேயர் பண்ணியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா அவர் சொன்னதை செய்யாம சொல்லாததை செய்யும் போதே கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனது சம்பந்தம். நம்ம நீங்க ப்ரேயர் பண்ணலாம், எல்லாம் நடக்கலாம். இந்த வாழ்க்கையிலுமே அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அந்த கர்த்தர் சொன்ன ட்ராக்குக்கு வரணும். முதல்ல கர்த்தர் நினிவேக்கு போக சொல்றாரு. ஆனா அவர் போறது தர்ஷீசு கப்பல் ஏறி போறாரு, அவரோட சமூகத்தை விட்டு விலகி போறாரு. ஆனா மறுபடியும் நினிவேக்கு வந்தாகணும். கர்த்தருடைய திட்டம் நினிவேக்கு போகணும். யோனாவை நினிவேக்கு வர சொல்லணும். அப்போ அவருக்கு அதன் மொத்தம் அவர் கடல் கொந்தளிக்குது, அநேக சுத்தி எல்லாத்துக்குமே பாடு. அது வந்து கடல்ல விழுறாங்க. கடல்ல வந்து மீனுக்கு வயிற்றுல 3 நாள் இருந்து மறுபடியும் நினிவேக்கு வராரு, வந்து சுவிசேஷம் சொல்றாரு. ஸோ இந்த வேலையிலுமே நம்மளும் இதே மாதிரி வாழ்க்கையில யாராவது தேவ திட்டம், தேவன் சொன்னதுக்கு, அதாவது அது எந்த காரியமா, உலக காரியங்களா இருந்தாலும் ஆவிக்கு காரியம் இருந்தாலும், கர்த்தர் சொன்ன பாதை இருக்குல்ல, உங்களுக்குன்னு வச்சுக்க பாதை, உங்களுக்கு சொன்ன பாதையை விட்டு நீ மீறி உங்களுக்குன்னு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போயிருந்தீங்கன்னா, அது வேலை காரியங்களோ பொருளாதார எந்த காரியத்துக்கு போயிருந்தாலும், நம்ம இந்த வேலையில தேவ திட்டத்துக்கு மீறி போயிருந்தோம்னா இந்த நேரத்தில் கர்த்தரை அர்ப்பணிப்போம். நம்ம ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம், அந்த தேவ திட்டம் நம்மளுடைய நிறைவேறதுக்கு அர்ப்பணிப்போம். அவர் நம்ம நினைவே கண்டிப்பா கொண்டு செல்வார். அது போகிறது வர, நீங்க நினிவேக்கு போகாத வர கடல் கொந்தளிக்கும், எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். அவர் என்ன சொன்னார் அது செய்யற வர கடல் கொந்தளிக்கும். இந்த வேலையில யாராவது அந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பீங்களா, யாராவது நம்மளுக்கு தேவ சமூகத்தை விட்டு தேவன் சொன்னதை மீறி நாங்க இங்கே போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த வேலையில அர்ப்பணிப்போம், நம்மளை முழுமையாக அர்ப்பணிப்போம், உங்களை பாவங்களை மன்னிப்போம். கண்டிப்பாக உங்களை கொண்டு தேவன் என்ன வச்சிருக்காரோ, எந்த வழி நடத்துறாரோ அது கண்டிப்பாக நடத்துவார். அதுக்கு உங்களை அர்ப்பணிங்க, தேவன் மறுபடியும் நடத்துவார். ஆனால் இனிமேல் அந்த கர்த்தருடைய சமூகத்தை விலகாம அவர் சொன்னபடி செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். உலகத்திலும் ஒரு எல்லாத்திலும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். தேவ திட்டம் நிறைவேறும். பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.